வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு லஞ்சுக்கு கரோவில் இருக்கிற மும்பை சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், மும்பை சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட் முன்ப முன்பக்க தோட்டத்தை போட்டுகளெல்லாம் வித்தியாசமாக இருக்கல. அரைவல் டிபார்ச்சர் எல்லாம் போட்டிருக்கணும். கூடுதலாக மும்பை சென்ட்ரல், மும்பையில் இருக்கிற சென்ட்ரல் ஸ்டேஷன் பிளான்லேயே இருக்க போல இருக்குது. நாங்கள் மும்பை சென்ட்ரலுக்கு போவே இல்லை. பாருங்கள், அந்த ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு ஆட்டோக்கள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கிற மாதிரி ஆட்டோ பார்க் பண்ணியிருக்கணும். முன்னுக்கு அந்த பில்டிங் இந்த ஷேப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கிற கலர்கள் எல்லாமே பார்க்கல அந்த ஒரு ஸ்டேஷன் இந்த ஸ்டைலெலாம் முழுகுது. உள்ளே போனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பா பாருங்க, எங்களோட நீங்களும் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அது அமைஞ்சிக்கிற இடம் வந்து கரோ வீல்டுன்ற இடத்துல தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. வ வந்து பாருங்கள், நல்லா இருக்கும். சாப்பாடுகள் ஓகே. ஒரு நார்த் இந்தியன் சாப்பாடுகளை நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் இங்கே. பாருங்கள், இப்போ நாங்கள் உள்ள என்ட்ரு பண்ணுறோம். ஒரு ஸ்டேஷனில் எப்படி இருக்குமா போலேயே டிக்கெட் ஆஃபீஸ் தான் முன்னுக்கு இருக்குது. பாருங்கள், இதில் போய் நாங்கள் டோக்கன் எடுத்துகிட்டு எங்களுக்கு எந்த பிளாட்ஃபார்ம்ன்றதை அவையிலே சொல்லுவோம். அதில் போய் நாங்கள் போய் இருக்கலாம். எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் மண்ணில் இந்த இருந்து இருக்கணும். பிளாட்ஃபார்ம் மண்ணில் தான் எங்களுக்கு டிக்கெட் தந்துருக்கிறோம். பிளாட்ஃபார்ம் டூ வந்து அங்கால அடுத்த சைடில் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே பிள்ளைகள் வந்து இங்கே சாப்பிட்ருக்கணும். பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்ப்பீங்க. உள்ளுக்குள்ள வந்தால் சின்ன பிள்ளைகள் கூடுதலாக விரும்பி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் அது வந்து ஒரு ஸ்டே மும்பை சென்ட்ரல் ஸ்டேஷன் ஸ்டைலில் என்ன நான் நினைக்கிறேன். என்ன அந்த நடுவே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ட்ரெயினுகள் ஓடக்கூடியதை ஸ்டேஷன்கள் இருக்குமா போல், ஸ்டேஷனில் இறங்குற மாதிரியெல்லாம் நின்று போகிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இப்போ தொடர்ந்து வீடியோவை இப்போ பாருங்கள், மேலே வந்து உயர ட்ரெயின் வருது பாருங்கள். இப்படி ரெண்டு ட்ரெயின் சுற்றி கொண்டே இது இருக்குது. ஒரு ஸ்டேஷன் ஸ்டைலில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி ட்ரெயின்கள் வருது, பிறகு அது போகுதுன்றது ஸ்டைல்லையே அது சுற்றி ஓடிக்கொண்டே இருக்குது. ட்ரெயின் ட்ரக்கில் ஓடுமா போல் வந்து டேர்ன் ஆகி திரும்பி போகுது. மும்பை சென்ட்ரல்னு பேர் வச்சதுக்கு இது மாதிரியே உள்ளுக்குள்ளே டிக்கெட் பண்ணி இருக்கணும். அந்த மாதிரியே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்மில் ட்ரெயின்கள் ஓடுமா போல். பாருங்கள், நாங்கள் பிளாட்ஃபார்ம் ஒன் தான் நாங்கள் எங்களுக்கு தந்துக்கிற சைடு. அங்கே தான் இன்றைக்கு கொஞ்சம் சனம் இருந்தது இருக்குது. மற்ற சைடு வந்து காலியாக இருக்குமா போல் இருக்குது. அதாவது பிளாட்ஃபார்ம் டூ வந்து ஒருத்தருக்கும் இல்லை. இன்றைக்கு கொஞ்சம் வெதர் சரியில்லாதால கொஞ்சம் மழை பெய்யறதால இதுதான் சனம் வரணுமோ தெரியலை. நாங்கள் லஞ்சுக்கு போயிருந்தோம். நாங்கள் நாங்கள் சாப்பாடை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் லோஞ்சுன்னு சொல்லி கீழே இருக்குது. கீழே வந்து ஒரு பார்ட்டி ஹால் இருக்குது. மேக்ஸிமம் தொண்ணூறு பேர் வரையில் இருக்கலாம்னு சொல்லி சீ சீட்டுன்னு சொல்லி போட்டிருக்கணும். இந்த பார்ட்டி செய்யலாம். பாருங்கள், எங்களோட சாப்பாடு வந்துட்டு. நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து என்னென்னு சொன்னால் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நானில் வந்து நாங்கள் கார்லிக் பட்டர் பிளேன் அப்படியே மூணு வெரைட்டியில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதோட டெசி சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கறி வந்து அதோட பட்டர் சிக்கன் கறியும் ஆர்டர் பண்ணாங்க. பாருங்கள், சாப்பாடு வந்துட்டுது. நீ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி கண்டதை சொல்கிறோம். நாங்கள் கொஞ்சம் ஸ்பைசியாக தான் கொடுத்தாங்க. மீ ஸ்பைசி வந்து ஹொட்டாக தான் கொடுத்தாங்க, மீடியம் கொடுக்கல, மைல்டும் இல்லை, கொட்டை தான் கொடுத்தோம். அதனுடைய கொஞ்சம் குறைப்பாக தான் இருக்கும். ஒரு நார்த் இந்தியன் சாப்பாடெல்லாம் கூட இருக்குது. எங்களோட சவுத் இந்தியன் சாப்பாடுகள் பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ சாப்பிடுவோம், என்ன டேஸ்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மள நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எனக்கு நான் நல்ல விருப்பம். நான் ஓகே, நல்லா இருக்குது. டிசி சிக்கன் கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கேட்டால் டேஸ்ட்டை பார்த்தா பிரியாணி செய்கிறதுக்கு முதல் நாங்கள் சிக்கனை போட்டு அந்த மசாலா எல்லாம் செய்து போட்டபடி எல்லாம் திரும்ப ரைஸ் போடுறதுக்கு முதல் அப்படி ஒரு கறி இருக்கும் இல்லோ, அந்த பிரியாணிக்கு செய்த அந்த கறியை தான் எடுத்து சிக்கன் பீஸில் கூட போட்டு தேசி சிக்கன் விற்கணும். ஒரே கொஞ்சம் மிண்டு வாசனை மாதிரி அப்படி இருக்கு இருந்தது. நல்லா இருந்தது சாப்பிட. பிரியாணி சாப்பிட்டோம். ஆனால் பிரியாணி வந்து எங்களுக்கு பெருசாக பிடிக்கல. ஓகே, ஆனால் பெருசாக எங்களோட சவுத் இந்தியன் ஸ்டைலில் இல்லை. ஆனால் நிறைய நார்த் இந்தியன் ஸ்டைல் சாப்பாடுகள் இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய். பாருங்கள், இதுதான் பார்ட்டி ஹால். பாருங்கள், உங்களுக்கு யாருக்கேன் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது கரவு பகுதியில் இருக்கணுங்கன்னு சொன்னால் ஒரு தொண்ணூறு பேர் மட்டும் இல்லை, தொண்ணூறு ரெண்டாயிரம் நூறு பேர் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். தொண்ணூறு பேர் மட்டும் இருக்க, நூறு பேர் மட்டும் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பார்ட்டி செய்கிற ஐடியா இருக்குன்னு சொன்னால் ஒரு நார்த் இந்தியன் சாப்பாட்டோட செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து கழிச்சு பார்க்கலாம். ப்ரைஸும் வந்து அவ்வளோ பெரிய ப்ரைஸ் இல்லை எங்களுக்கு. இல்லை, சாப்பாடு வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சு கழிஞ்சு வீட்டை போகிறதுக்கு வழிக்கிட்டோம். பாருங்கள், இதான் அந்த ரெஸ்டாரண்ட் முகப்பு தோட்டம். முன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சுவை என்பது அளவற்றது.